வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். இந்து மதத்தில் ஆதியும் அந்தமுமாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான். இந்த சிவபெருமானுக்கு நாம் இருக்கக்கூடிய விரதங்களில் மிக முக்கியமான விரதம் எது அப்படின்னா பிரதோஷ விரதம். நமக்கு நம்மளுடைய ஜனன காலத்தில் எந்தவித தோஷங்கள் இருந்தாலும் இந்த பிரதோஷ விரதம் இருக்கும் பொழுது அந்த தோஷங்கள்லாம் அடிபட்டு போகும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. அப்படி இருக்கின்ற இந்த பிரதோஷ விரதமானது வளர்பிறை தேய்பிறைகளில் வருகின்ற 13வது திதியான திரையோதசி திதி அன்னைக்கு இந்த பிரதோஷ விரதம் வரும். ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய இந்த பிரதோஷ விரதத்திற்கு ஒரு விசேஷமான பலன்கள் உண்டு. சனிக்கிழமை வருகின்ற பிரதோஷம் மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற பிரதோஷம் ரொம்பவும் விசேஷமானது. அதுவும் மிருத்யுஞ்ச பிரதோஷம் அப்படின்னு ஒரு பிரதோஷம் வரும். இந்த பிரதோஷ நாள் அன்று நம்ம காலையில் இருந்து மாலை வரைக்கும் விரதம் இருந்து சிவாலயங்களுக்கு சென்று இந்த மிருத்யுஞ்ச மந்திரம்னு ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை சொல்லி வழிபடும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற மரண பயம் நீங்கும், ஆயுள் கண்டம் நீங்கி ஆயுள் பலம் அதிகரிக்கும். இப்போ ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா நோய் வாய்ப்பட்டிருப்பாங்க. அவங்க ஒவ்வொரு வினாடியும் நமக்கு ஏதாவது ஆயிருமோ, நம்ம குடும்பத்தெல்லாம் யார் காப்பாற்றுவா, இந்த நோய் நம்மளை பாடாப்படுத்துதே, நமக்கு மரணம் சீக்கிரம் வந்துருமா அப்படின்னு ஒரு பயம், அதாவது உயிர் பயம், உயிர் போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். இதை தான் மரண பயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மிருத்யுஞ்சய விரத பிரதோஷம் இருக்கும் பொழுது அந்த மரண பயம் நீங்குகிறது. நாள்பட்ட நோயிலிருந்து விடுபட்டு உடல் நல்ல நிலைக்கு வருகிறது. அதாவது நோய் தீர்ந்து அவர்கள் ஆயுள் பலம் அதிகரிக்கிறது, தன்னம்பிக்கை வருகிறது. அதே மாதிரி நாள்பட்ட கடன், இப்போ ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா கடனை வாங்கிட்டு அந்த கடனை கட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, படாத பாடுபடுவாங்க. கடன்காரரை கண்டா அவங்களுக்கு 5 உயிர் செத்து போயிடும். அவன் நம்மளை வந்து அவமானப்படுத்திடுவானோ, தோளில் துண்டை போட்டு காசை கொடுறான்னு கேட்பானோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்மளால் கடனை கட்ட முடியல. அப்படி இருக்கக்கூடியவர்கள் இந்த மிருத்யுஞ்ச பிரதோஷம் இருந்து மாலை நேரத்தில் சிவனை வழிபாடு செய்யும் பொழுது அந்த கடனை அடைக்கக்கூடிய வழியை நமக்கு இறைவன் கொடுப்பார். அதே மாதிரி பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்து ரொம்ப நாளாக கணவன் மனைவி பிரிஞ்சு இருப்பாங்க. ஆனால் அவங்க ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைப்பாங்க. சமுதாயம் அவங்கள விடாது, ஏதாவது சொல்லி அவங்கள பிரித்து வச்சுருக்கோம். யார் மூலியமாக நம்ம போய் ஒன்று சேர மாட்டோமா? அவங்க செஞ்ச அதாவது துன்பங்களை எல்லாம் மறந்து அவங்க இன்பமான இருந்த காலத்தை நினச்சி பார்ப்பாங்க. அப்போ அவங்க வந்து இந்த மிருத்யுஞ்சய பிரதோஷ வழிபாடு செய்யும் பொழுது இறைவனே அவர்களை ஒன்று சேர்த்து வைப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. அப்போ மாலை நேரத்தில் நீங்கள் சிவாலயத்துக்கு போக முடியலன்னா கூட அந்த 4:30 மணி, அதாவது பிரதோஷ நேரம் என்று சொல்லக்கூடிய 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள உங்களுடைய இல்லங்களில் பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சு அந்த சிவபெருமானை நினச்சி இந்த மிருத்யுஞ்ச மந்திரத்தை சொன்னால் உங்களுக்கு அந்த பலன் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி அளப்பரிய பலங்களையும் பலன்களையும் நமக்கு அள்ளி கொடுக்கின்ற இந்த மிருத்யுஞ்ச பிரதோஷம் ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சு அப்படின்னா, அதாவது ஞாயிற்றுக்கிழமை தான் இது பொதுவாக வரும். அப்போ ஞாயிறு என்பது சூரியனுடைய தினம். சூரியன் என்பவன் சிவாம்சம் பொருந்தியவன். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் சூரிய திசை நடந்து அவங்களுக்கு நன்மை செய்யலை அப்படின்னா அந்த திசாபுத்தி நடப்பவர்கள் இந்த பிரதோஷ வழிபாடை செய்யும் பொழுது அந்த சூரிய திசை அவர்களுக்கு நன்மை செய்யும். ஒரு ஜாதகத்தில் சூரிய திசை நடக்கும் பொழுது சூரியன் நல்ல நிலையில் இல்லை அப்படின்னா அந்த ஜாதகருடைய தந்தைக்கு கண்டம் ஏற்படுகின்ற ஒரு நிலை ஏற்படும். அப்போ இந்த பிரதோஷ வழிபாடை நம்ம செய்யும் பொழுது தந்தையினுடைய கண்டம் நீங்கி சூரிய திசை அவர்களுக்கு நன்மை செய்ய ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த நீங்கள் சூரிய திசை நடக்கும் பொழுதும் இல்லை தந்தை நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சரி, உங்களுக்கே இந்த மரண பயம் இருந்து நீங்களும் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சரி, கடன்பட்டு ரொம்ப கஷ்டப்படுகிறவர்களும் இந்த மகா மிருத்யுஞ்ச பிரதோஷ வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சிவபெருமான் நல்லருள் புரிவார். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.